Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மார்னிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் த்ரீ ஃபிஃப்டிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலேயே பிரம்ம முகூர்த்த விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வாசலில் விளக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எப்போவுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றி வைப்பேன். வாசலில் விளக்கெல்லாம் வச்சு நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் விளக்கு வச்சாச்சு. நேற்று தான் வந்து மாவெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன். எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம், அதாவது மாவு அரைக்கல அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். மாவு புளிச்சிருந்துச்சு, தேவையான அளவுக்கு மாவு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சரி ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் ஓப்பன் பண்ணேன். இன்றைக்கி நான் கிச்சனுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு ஃபைவ் தேர்ட்டி தான் வந்து இருக்கும். வழக்கம் போல் என்னோடய கிச்சனில் வந்து சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக உட்காரலான்னு சொல்லி உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா சரி ஒரு த்ரீ ஃபைவ் ஃபார்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி ஓகே நம்ம இதுக்கு மேலே உட்காந்தா டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் எப்போவுமே இட்லி தான் வந்து செய்கிறோம். அதனால் இன்றைக்கி வந்து தேவேஷ்க்கு எப்போவுமே மசாலா இட்லி மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே வந்து பிடிக்கும். சரி இன்றைக்கி இட்லி வேக வச்சு அவனுக்கு மசாலா இட்லி தான் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே வந்து இருந்தேன். ஸ்ரதனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தான். எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. ஆனால் காலையில் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும்போது எந்திரிச்சிட்டான். என்னன்னு தெரியல, சடனாக அழு அழுதுகிட்டே வந்து இருந்தான். எப்போவுமே அழுவான். பால் கொடுத்தேன் அப்படின்னா வந்து அப்படியே படுத்து தூங்கிடுவான். ஆனால் இன்றைக்கி எவ்வளோ சமாதானப்படுத்தியும் அவன் வந்து சுத்தமாக அவனை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே வந்து முடியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் சமாதானப்படுத்தி தான் வந்து படுக்க வச்சுட்ருக்கேன். ஆனால் எப்போ எந்திரிப்பான்னு தெரியல. ரொம்பவே டிஸ்டர்பாக தான் வந்து இருக்கான். என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. லேசாக கோல்டு இருக்க மாதிரி இருக்குது. நைட்டெல்லாம் நல்லா ஆக்டிவாக தான் வந்து இருந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லேசாக சளி இருக்க மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றுறதுக்காக தான் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சிட்ருக்கேன். காலையில் அவர் கேட்டார், இந்த பாத்திரத்தை நீ எப்போ தான் மாற்ற போகிற அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இட்லி பாத்திரம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் என்கிட்ட ரொம்ப வருஷமாக வந்து இருக்குது. இது எனக்கு தூக்கி போடுறதுக்கு வந்து மனசே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா, இவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவரோட ஃபஸ்ட்டு சேலரியில் வந்து வாங்கின இந்த இட்லி பாத்திரம். காலையில் கேட்டார், நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு இட்லி பாத்திரம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீ மாற்றாமல் இதை அப்படியே வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஆக்சுவலாக ரெண்டு வாங்கியிருப்பார். ரெண்டுமே பார்த்திங்கன்னா எட்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டுமே இன்னும் அப்படியே தான் வந்து இருக்குது. நானும் எப்போ கடைக்கு கூட்டிகிட்டு போனாலும் சொல்லிகிட்டே இருப்பார், இது எப்படியாவது மாற்றிரு, நான் வேறு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லுவேன், வேறு வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் இதை அடிக்கடி யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இட்லி பாத்திரம் வாங்காமலே வந்து வந்துடுவேன். இன்றைக்கி வந்து சொன்னார், குட்டி குட்டியாக மினி இட்லி மாதிரிலாம் நிறைய இட்லியில் வந்து நிறைய டிசைன்ஸில் வந்து வருது இந்த மாதிரி இட்லி பாத்திரம், நம்ம ஒரு நாள் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தார். சரி அப்படின்னு சொல்லி அவரை சொல்லி அனுப்பிட்டு அதுக்கப்புறமா இட்லியும் வந்து ஊற்றி வச்சுட்டேன். சரி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாதம் அரிசி வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வடிக்கிறதுக்கு ஊற வச்சுட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி அரிசியை வந்து ஊற வச்சுருவேன். ஊற வச்சோம் அப்படின்னா அரிசியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் சாதம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி வந்து இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து அரிசியை வந்து ஊற வச்சுருவேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எடுத்து வந்து அடுக்கி வைக்கல. எனக்கு பாத்திரம் தேய்க்கிறது கூட பெரிய வேலையாக இருக்காது. ஆனால் அதை எடுத்து ஃபுல்லாக அடுக்கி வைக்கிறது எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு வழியாக வந்து அடுக்கி வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறமா சரி சாதம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தான் வந்து பிடிச்சிருக்கேன். இந்த கேன் வந்து கிச்சனில் கீழேயே இருக்கும். நம்ம ஸ்ரதன் வரும்போதெல்லாம் அதை வந்து இப்போலாம் ஓப்பன் பண்ணி விட்டுறான். நான் திடீர்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தான் நின்றுட்டுருப்பேன். திரும்புறதுக்குள்ளே ஃபுல்லாக திறந்து விட்டுறான். தண்ணி எல்லாம் சிந்தி அந்த இடத்த இப்போ அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. வேறு எங்கே இதை மறுபடியும் மாற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா கிச்சன் வந்து ரொம்பவே வந்து குட்டியாக தான் வந்து இருக்கும். ரொம்ப குட்டியாகவும் இருக்காது, ரொம்ப பெருசாகவும் இருக்காது. ஓரளவுக்கு மீடியமாக தான் வந்து இருக்கும். ஃபுல்லாகவே வந்து அந்தந்த திங்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கோம். அதனால் வைக்கிறதுக்கும் வந்து ஸ்பேஸ் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா அந்த கேன் அங்கே தான் இருக்க வேண்டியதாக வந்து இருக்குது. இட்லி வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. சரி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஹாட் பாக்ஸில் தான் வந்து வச்சுட்ருக்கேன். தேவேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த மசாலா இட்லி தான் வந்து கொடுத்து அனுப்ப போகிறேன். அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால தான் சரி ஓகே இன்றைக்கி இதை செஞ்சுட்டேன் அப்படின்னா அவனுமே வந்து லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடுவான். எங்களுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வேறு எதாவது தான் வந்து செய்யணும். என்ன செய்கிறது அப்படின்னு எப்போவுமே முன்னாடி நாளே வந்து யோசிச்சு வைப்பேன். நேற்று வந்து யோசிக்கலை, சரி காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இட்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தடவை வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து நம்ம மசாலா இட்லி செய்ய போகிறோம் அப்படின்னா அதை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிடுவேன். கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இன்னுமே கொஞ்சம் கம்மியான மாதிரி வந்துருக்கும். எல்லாருமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. அதனால் இட்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சைடில் சாதம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக அரிசி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி தான் இப்போ வந்து போட்டுட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அக்கா தண்ணி ரொம்ப கொதிக்க விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் ரொம்பவே தண்ணி கொதிக்க விடுறது வந்து கிடையாது. ஓரளவுக்கு கொதித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து போட்டுடுறேன். போட்டு முடிச்சுட்டு தம்பி என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து போனால் அப்போ தான் வந்து எந்திரிக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணான். தேவேஷ்க்குமே இன்றைக்கி சிலம்பம் கிளாஸ் வந்து கிடையாது. அதனால் அவன் வந்து தூங்கிட்டு இருந்தான். நான் போகும்போது பார்த்திங்கன்னா பெட்டை விட்டு நகர்ந்து கொஞ்சம் கீழவே வந்து வந்துட்டான். அவனை நான் எப்படியாவது தூங்க வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். என்னன்னே தெரியல, காலையிலேருந்து ரொம்ப நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கான். நானும் எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தேன், என்னால் சுத்தமாக சமாதானப்படுத்தவே முடியல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். சரி ஓகே இவன் இதுக்கு மேலே இப்படியே இருந்தால் தூங்கவும் மாட்டான், அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை தூக்கிட்டு மேலே தான் வந்து போயிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இவருமே பின்னாடியே வந்து வந்துட்டுருக்காரு மாடிக்கு. எனக்கு தெரியவே இல்லை. அப்புறமா தான் வந்து பின்னாடியே வந்து நிற்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு மேலே போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சமாதானம் ஆன மாதிரி வந்து ஆயிட்டான். இன்றைக்கி வேலை எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா தம்பி அழுதுட்டு இவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளேயே எனக்கு ரொம்பவே வந்து லேட் வந்து ஆயிடுச்சு.
இருந்தாலும் இவனை கீழேயும் வந்து தூக்கிட்டு போக முடியல. தேவேஷ் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். நான் எப்போவுமே வந்து மேலே தான் வந்து தம்பிக்கு சாப்பாடு ஊட்டுவேன். நாங்கள் வந்து காக்காவெல்லாம் பார்த்து தான் வந்து சாப்பிடுவோம். மேலே வந்தால் ஸ்ரதனுக்கு வந்து காக்கா குருவி இங்கே நிறைய இருக்கும். ஸ்ரதனுக்கு எப்போல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய காக்கா வந்து வரும், குருவியும் வந்து வந்துடும். அதனால அவங்கள பார்த்துட்டே இவன் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவான். மேலே வரும்போதே சொல்லி தான் கூட்டிகிட்டு வருவேன், தங்கம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அவனை எவ்வளோ வந்து சமாதானப்படுத்தி பார்த்தேன். ஆனால் அவன் வந்து சமாதானமே ஆகலை. எதுக்கோ அழுதுகிட்டே இருக்கான். அவனுக்கு ஏதோ டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் என்னன்னு என்னால் கண்டுபிடிக்கவே வந்து முடியல. நானும் ரொம்ப சமாதானம் வந்து படுத்தி பார்த்தேன். சரி தோளில் வச்சு தட்டினா வந்து ஓரளவுக்கு சமாதானம் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டான். ஃபுல்லாக வந்து தட்டி விட்டுட்டே வந்து இருந்தேன். எனக்குமே கீழே சமைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து லேட் ஆகிடுச்சு. அவரும் வந்து சீக்கிரமாக ஆஃபீஸ் போனார் அப்படின்னா ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வந்துடுவார். நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டிக்கெல்லாம் வந்து வந்துட்டார். காலையில் நான் ஒரு நைன் ஓ கிளாக்லாம் ஆஃபீஸ் வந்து அனுப்பிட்டேன். அதனால் எனக்கு என்னென்னா கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பிட்டோன்னா அவருமே சீக்கிரமாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு வழியாக கீழே கூட்டிகிட்டு போயிட்டு டிவியெல்லாம் போட்டு டிவி பாரு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சேன். தேவேஷ்மே வந்து எந்திரிச்சிட்டான். ஒரு வழியாக கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டான். சமாதானம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நான் அதுக்கப்புறமா வந்து கிச்சனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்து போனேன். கிச்சனில் போட்டுட்டு வந்தது எல்லாமே வந்து அப்படி அப்படியே தான் வந்து இருந்துச்சு. எனக்கு என்னென்னா ஆல்மோஸ்ட் இப்போவே பார்த்திங்கன்னா செவன் டுவெண்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மசாலா இட்லி தான் வந்து பண்ண போகிறேன். இட்லி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வந்து எடுத்துப்பேன். இட்லி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒட்டின மாதிரி தான் வந்து இருக்கும். தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். வேணும்னா உங்களுக்கு இன்னும் குட்டி குட்டியாக கூட போட்டுக்கோங்க. எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நான் கொஞ்சம் பெருசாக தான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எப்போவுமே வந்து நீட் நீட்டாக தான் வந்து கட் பண்ணுவேன். ரெண்டு வெங்காயம் தான் வந்து எடுத்திருந்தேன். ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட் நீட்டாக வந்து, ஆனால் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரி கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற வானல் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து கடுகு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கடுகு வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை வேணும்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்த மாதிரி இருக்கும். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் சிம்மில் வந்து விட்டுட்டேன். அது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் வந்து ஊற்றிக்கிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் இருந்துச்சு, அதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இட்லியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா மசாலா இட்லி வந்து ரெடி ஆகிடும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் வந்து அதில் கட் பண்ணி போட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டேன். சரி அதுக்குள்ளே என்ன சமைக்கிறதுன்னு சுத்தமாக ஐடியாவே இல்லை. சரி இன்றைக்கி வந்து ஏதாவது குழம்பு மாதிரி வச்சுட்டு பக்கோடா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு இருந்துச்சு. ஒரு பிளேட்டில் கடலை மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்தாச்சு. அது கூடவே பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் எடுத்து வந்து போட்டுக்கிட்டேன். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சின்னதாக வந்து இருந்திருக்கலாம், டைம் இல்லை. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். ஓரளவுக்கு நம்ம இந்த பக்கோடா போடுற அளவுக்கு நமக்கே வந்து தெரியும். ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா சரி வானலில் எண்ணெய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானலில் ஒரு குட்டி வானல் வந்து வீட்டில் எப்பவுமே இருக்கும். அதில் தான் வந்து எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்க வந்து ஆரம்பித்தேன். தேவேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கோடா பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். சரி அதனால் அவனுமே சாப்பிடுவான் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி காலையில் பக்கோடா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தேன். எப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி லேட் ஆகுதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி பக்கோடா வந்து செஞ்சுடுவேன். ஏன்னா அது அவங்களுக்கும் வந்து பிடிக்கும், எனக்குமே கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா லஞ்ச் எல்லாத்தையுமே வந்து முடித்து எடுத்து வந்து வச்சுட்டேன். அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, தேவேஷ் இன்னும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு எப்பவுமே அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புடா அப்படின்னா அவன் அதை பண்ணுறதே வந்து இல்லை. நான் ரொம்ப நாளாக தலையில் எண்ணெய் வைக்காமலே வந்து இருக்கான். ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட ஆச்சு. டெய்லி ஏமாற்றிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு கண்டிப்பாக எண்ணெய் வச்சிடணும் அப்படின்னு சொன்னேன். ஈவினிங் வந்து வைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் வந்து எண்ணெய்லாம் வச்சு அதுக்கப்புறமா தலை வந்து நான் சீவி விட்டேன். எப்பவுமே இப்போல்லாம் நான் தலை சீவினா பிடிக்கிறதே இல்லை, அவனாக தான் வந்து சீவிக்கிறான். நான் சீவினதுக்கு அப்புறமா அம்மா நான் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி சீவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை அவனே வந்து சீவிக்கிட்டான். பரவாயில்ல நீ போய் ஸ்கூலுக்கு முதல்ல கிளம்பு, லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து அனுப்பி விட்டுட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டென்ஷனான ஒரு மார்னிங்காக தான் வந்து இருந்துச்சு. தம்பிக்கு உடம்பு சரியாமல் இருந்ததுனால. இருந்தாலும் என்னோடய வேலை எல்லாத்தையுமே நான் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் எனக்கு இப்படி தான் ரொம்பவே பரபரப்பாக இருந்துச்சு. உங்களோட மார்னிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Devika Elangovan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.